உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதம் அமர்க்களமான இந்த ஆடி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன சொல்கிறது, கிரகநிலைகள் எவ்வாறு இருக்கிறது, பலன்கள் என்ன என்பதை விவரமாக காண இருக்கிறோம். தனுர் ராசிக்கு என்ன ப்ளஸ் என்ன மைனஸ், எந்த விஷயங்கள் அனுகூலமாக இருக்கிறது என்பதை நாம் இப்பொழுது விரிவாக காண இருக்கிறோம். எல்லாரும் என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள், தனுர் ராசி ராசியாதிபதி குரு ஆறாம் வீட்டில் மறைந்து விட்டது, இதனால் நாங்கள் எங்களது தனித்துவத்தை இழந்து விட்டோம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது அவ்வாறு கிடையாது. பலன்களை மேலோட்டமாக பார்க்காமல் நாம் கொஞ்சம் நுணுக்கமாக பார்க்க வேண்டும். இப்பொழுது குரு என்ற கிரகம் ஆறாம் வீட்டில் ரோகிணி நட்சத்திரத்தில் நிற்கிறது. இந்த ரோகிணி நட்சத்திரம் என்பது இந்த ராசிக்கு எட்டாம் வீட்டுக்கு அதிபதி. ஆறாம் வீட்டில் எட்டாம் வீட்டு அதிபதியின் தொடர்பு என்பது திடீர் ராஜயோகம் என்றுதான் சாஸ்திரங்கள் சொல்லுகிறது. அதாவது கஜகேசரி யோகமாக இவர்களது ராசியாதிபதிக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த கஜகேசரி யோகம் என்பது 100 யானைகளையோ 1000 யானைகளையோ அதற்குண்டான நிகரான பலன் என்றுதான் சொல்லி கொண்டிருக்கிறது. மேலும் இங்கு பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் சேர்ந்து குரு மங்கள யோகமாக இவர்களுக்கு அமைகிறது. ஆறாம் வீடு என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் அசுப கிரகங்கள் பலம் பெறுவது, அதாவது 3, 6, 11 வீடுகளில் அசுப கிரகங்கள் பலம் பெறுவது நிகரற்ற ஒரு வெற்றியையும் லாபத்தையும் கொடுப்பதாகத்தான் சாஸ்திரங்கள் சொல்கிறது. மூன்றாம் வீட்டில் சனி வக்கரம், ஆறாம் வீட்டில் செவ்வாய் இவர்களுக்கு மேலும் மேன்மையை ஏற்படுத்துவதற்கு தயாராக இருக்கிறது. இதில் இன்னொரு நுணுக்கம், இந்த மாதத்தின் தொடக்கத்தில் ஆறாம் வீட்டுக்கு அதிபதி எட்டாம் வீட்டில், இது என்ன சார் 6 8 6 8 அப்படின்னு சொல்கிறீர்கள் என்றுதான் உங்களது கேள்வி. எட்டாம் வீட்டை லக்னமாக எடுத்துக்கொண்டால் ஆறாம் வீட்டின் அதிபதி என்பது எட்டாம் வீட்டுக்கு 11 என்று சொல்லக்கூடிய லாபத்தில் வருகிறது. ஆறாம் வீட்டுக்கு லக்னமாக எடுத்துக்கொண்டால் எட்டாம் வீடு என்பது மூன்றாம் வீடு என்று சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்துக்கு அதிபதியாக வருகிறது. சுக்கிரன் எட்டாம் வீட்டில் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் 6 8 தொடர்பு. ஆறாம் வீட்டில் எட்டாம் வீட்டின் அதிபதியான சந்திரனின் சாரத்தில் குருவின் பயணம். எனவே இரண்டு நிலைகளில் இவர்களுக்கு இது ஒரு திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. என்னதான் சார் இதில் திடீர் யோகம் ஏற்படும் என்றால், ஆறாம் வீடு குறிகாட்டக்கூடிய வம்பு, வழக்கு, நோய் போன்ற விஷயங்களில் முதலில் இவர்களுக்கு ஒரு தீர்வு என்பது ஏற்படும். எப்படி சார் ஏற்படும்? இது நாள் வரை இவர்களுக்கு எதிரில் எவர் நின்னார்களோ அவர்களிடம் இவர்கள் போய் நின்ற பொழுது இவர்களுக்கு ஒரு தீர்வோ ஒரு அனுசரணையோ வரவில்லை. இப்பொழுது எதிரில் நிற்பவர்களுடைய ஆற்றல் குறைந்து இவர்களுக்கு அனுசரணையாக ஒரு பேச்சுவார்த்தையின் மூலமாக ஒரு தீர்வு வம்பு, வழக்கு, கடன் போன்ற விஷயங்களில் ஏற்படும். இதற்கு ஒரு பெரிய ப்ளஸ் செவ்வாய் இங்கே வந்து குரு மங்கள யோகமாக அமைகிறது. இது நாள் வரை நான் நோயின் தாக்கத்தில் இருந்தேன், பல விதங்களில் முயற்சி செய்தேன், ஆனால் அந்த நோய்க்கு எனக்கு ஒரு முடிவு என்பது ஏற்படவில்லை என்ற வருத்தத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு மருத்துவரை மாற்றியதன் மூலமாகவோ அல்லது ஒரு மாற்று சிகிச்சையின் மூலமாகவோ அல்லது புதிதாக ஒரு ஆயுர்வேதா, சித்தா அல்லது வேறு ஏதேனும் ஒரு இயற்கை வைத்தியம் போன்ற விஷயங்களை கையில் எடுத்த பிறகு இவர்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அதன் மூலம் இந்த பாதையில் நாம் பயணம் செய்தால் நமது இலக்கு வெகு சீக்கிரம் அடைந்து விடலாம் என்பதை இவர்கள் உணர முடியும். மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான் இது நாள் வரை இருந்தார். சுபாவத்தில் மந்த கிரகம் என்பதனால் முயற்சி செய்யலாம், பிறகு பார்த்துக்கலாம், முயற்சி செய்யலாம், பிறகு பார்த்துக்கலாம் என்று இந்த கிரகத்தின் காரகத்துவமாக தாமதப்படுத்தி கொண்டிருந்தார்கள். இப்பொழுது சனி மூன்றாம் இடத்தில் வக்கரம். அதனால் என்ன, இவர்களது முயற்சிகளில் இப்பொழுதெல்லாம் பாடல்களில் வருகிறதே வெறித்தனம் வெறித்தனம் என்றெல்லாம் சொல்கிறார்களே, அது போன்ற ஒரு வெறித்தனமாக இவர்கள் செயல்படக்கூடிய காலகட்டம். இதனால் இவர்கள் பன்முகங்களில் முயற்சி செய்து வெற்றியை பெற முடியும். பயணங்களால் லாபம் மற்றும் அனுகூலத்தை இவர்கள் பெற முடியும். 10ஆம் வீட்டில் ஜீவனத்தில், அதாவது தொழில் ஸ்தானத்தில் கேது பகவான் இது நாள் வரை அமர்ந்திருந்தார். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு முட்டுக்கட்டையை கொடுத்தார். இப்பொழுதுதான் 10ஆம் வீட்டுக்கு குரு பார்வை வந்து விட்டதே, அதனால் இந்த கேது பகவானின் தீமையான பலன்கள் கட்டுப்படுகிறது. இதே குரு பகவான் இரண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தை பார்க்கிறார். இதனால் என்ன ஆகும்? ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி ஏழரை சனியில் படாத பாடுபட்ட இவர்கள் எங்கும் பிரச்சனை, எதிலும் பிரச்சனை என்று இருந்தார்கள். சனி வெளியே சென்று விட்டது. இப்பொழுது இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்துக்கு குரு பார்வை. இனி இவர்கள் கொடுத்த கமிட்மெண்ட்டை ஹானர் செய்ய முடியும். இவர்களது கொடுத்த வார்த்தைக்கு ஒரு மதிப்பு ஏற்படும். இவர்களது குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் என்பது ஏற்படும். தனப்பிராப்தம் என்று சொல்லக்கூடிய வருமானம் இவர்களுக்கு ஏற்படும். இவர்கள் சில இடங்களில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். என்னவென்றால் 4ஆம் இடத்தில் ராகு. இதனால் கல்வியில் அதிக கவனம் தேவை. வீடு, வாகனம், போக்குவரத்து, மேலும் இவர்களுடைய கம்ஃபர்ட், மாத்துர் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தாய் வகையரா, இவர்களது அம்மாவின் உடல்நிலையாக இருந்தாலும் உத்தியோகமாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் சின்ன சின்ன அலர்ஜிக் இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக தங்களை பார்த்து கொண்டால் போதுமானது. கிரக நிலைகள் இவர்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. குறிப்பாக 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் கூட்டணி என்பது ஜீவனாதிபதியும் லாபாதிபதியும் ஒன்றாக சேர்ந்து பாக்கியத்தில் நிகரற்ற பாக்கியத்தை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இந்த ஆடி மாதத்தின் கிரகநிலைகள் தனுர் ராசிக்கு அற்புதமான அரிய பலன்களை கொடுப்பதற்கு தெளிவாக இருக்கிறது. இவ்வளவு அற்புதங்கள் நிறைந்த இந்த ஆடி மாதத்துக்கு உண்டான சாநித்தியங்கள் என்ன என்பதை இப்பொழுது காண்போம். ஜூலை மாதம் 21ஆம் தேதி ஆடி தபசு சங்கரன் கோயிலில் பிரத்யேகமான வழிபாடுகள் செய்யப்படுகிறது. ஜூலை மாதம் 21ஆம் தேதி குரு பூர்ணிமா வியாச பூஜை அன்றுதான் கொண்டாடப்படுகிறது. அதாவது குரு வழிபாடு, குரு இல்லாத வித்தை சொத்தையாகிவிடும் என்று சொல்வார்கள். எனவே அவரவர் தங்களது குருவுக்கு மரியாதையும் காணிக்கையும் செலுத்தி ஆசீர்வாதங்கள் பெறக்கூடிய நாள். ஜூலை மாதம் 29ஆம் தேதி ஆடி கிருத்திகை முருக பக்தர்கள் மிகவும் கோலாகலமாக கொண்டாடக்கூடிய ஒரு திருநாள். குறிப்பாக அன்று முருகனுக்கு விரதமிருந்து பிரத்யேகமான வழிபாடுகள் செய்யப்படக்கூடிய தினம் அது. ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி ஆடி அமாவாசை. ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி ஆடிப்பெருக்கு. மங்களமான விஷயங்கள் ஆடிப்பெருக்கில் நாம் கொண்டாட வேண்டும். பித்ருக்களுக்கு நாம் பிரீத்தி செய்வது, பித்ரு காரியங்கள் செய்வது, பித்ருக்களுக்கு நாம் தர்ப்பணங்கள் செய்து சாந்தி பூஜைகள் செய்வது ஆடி மாதம் 4ஆம் தேதி. அனைவரும், அதாவது பெற்றோர்களை இழந்தவர்கள் குறிப்பாக தங்களது வம்ச அபிவிருத்தி செய்வதற்கு இந்த ஆடி அமாவாசை அன்று பிரத்யேகமான பூஜைகள் செய்து கொள்ளலாம். ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி ஆடி பூரம் நாம் சொல்லவே வேண்டாம். குறிப்பாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் ஜென்ம தினம். மேலும் ஒவ்வொரு ஆடி வெள்ளிக்கிழமையும் எல்லா அம்மன் கோயில்களிலும் திருவிழாக்கள், தீமிதி போன்ற விஷயங்கள் பிரத்யேகமாக கொண்டாடப்படுகிறது. சூரியன் கடகராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த ஆடி மாதம் அளவில்லாத ஆன்மீக கொண்டாட்டங்கள் என்பது அனைத்து கோயில்களிலும் காணப்படும். நேயர்களே, நாம் பலன்களை மேலோட்டமாக பலன்களாக சொல்லாமல் ஜோதிட நுணுக்கங்களையும் எடுத்து சொல்வது என்பது ஒரு உயர்நிலை புரிதல் ஏற்பட வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் மைய நோக்கம். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். நன்றி.